Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆவணி மாத பலன். எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இது. என்னங்க, ஆவணி மாதம் கண்டிப்பா ஒரு மனிதனுக்கு ஆவணி மாசம் தான் எந்த காரியமும் பண்ணுவாங்க. எல்லாரும் சொல்லுவாங்களே, விநாயகர் பிறந்த மாசமே ஆவணி மாசம் தாங்க. இந்த மாசத்துல வரக்கூடிய ஒரே முக்கியமான விசேஷம்னா விநாயகர் சதுர்த்தி தான். பிள்ளையார் சுழிய போட்டுட்டு தான் முதல் வேலையை ஆரம்பிக்கணும். அப்ப அந்த ஆவணி மாசம் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு அனுகூலமான மாதமாக இருக்கும். ஏன்னா கால புருஷனுக்கு சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய ஒரே மாதம்னா ஆவணி மாதம் தான். இந்த மாதத்துல ஒரு ஸ்பெஷலான ஒரு காரியம் இருக்குங்க. ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் புத ஆதித்ய யோகம்னு ஒண்ணு இருக்குது. சூரியனும் புதனும் இணையும் போது இந்த ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இதுக்கான வீடியோ தான் இந்த பதிவு. இந்த மாசத்துல விசேஷம் பாருங்க, வளர்பிறை முகூர்த்தம் சூப்பர் சூப்பர் முகூர்த்தமா வருது. முதல் மாத முகூர்த்தம் ஆவணி மாசம் 11ஆம் தேதி புதன்கிழமை நல்ல ஒரு முகூர்த்தம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான், விநாயகர் பிறந்தது அன்னைக்கு தான். எல்லா விநாயகர் கோயிலையும் பாருங்க கிராண்டா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா 12ஆம் தேதி ஒரு சூப்பரான முகூர்த்தம் வியாழக்கிழமை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அழகான முகூர்த்தம் வருது. இது எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 29ஆம் தேதி சூப்பரான முகூர்த்தம். இதான் இந்த மாதத்துடைய விசேஷ காலங்கள். கண்டிப்பா அம்மன் அருள் டிவில ஃபர்ஸ்ட் வாட்டி சேனலை பண்ணா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். நம்ம ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லாத்துக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய 9வது ராசி தாங்க தனுசு ராசி. எப்போதுமே சரி, தனுசு ராசிக்கார பாருங்க, தன்னுடைய குடும்பத்தை மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா தனுசு ராசி தாங்க. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எப்படி தன்மானத்தோட தன்னம்பிக்கையான குணம் தனுசு ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். இந்த ராசியில பிறந்துட்டாவே யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசினா தனுசு ராசி தாங்க. குடும்பத்து மேல ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா தனுசு ராசி தான். விடாம ஒரு விஷயத்தை முடிவு பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசியும் இந்த தனுசு ராசி தான். தன்னம்பிக்கையான குணம் இருக்கும் பாருங்க தனுசு ராசியை பொறுத்தவரை. எப்படி தன்னம்பிக்கையான குணம் இருக்கும். பொதுவா திறமையான குணம், தன்னம்பிக்கையான குணம், நல்லா டேலண்டான குணம் எல்லாமே பாருங்க தனுசை பொறுத்தவரை சூப்பரா வேலை செய்யும்.
திறமை ஆற்றல் கொண்ட ஒரே ராசினா தனுசு ராசி தான். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? தயவு செய்து வீடியோ மிஸ் பண்ணாதே. இது ஒரு பொதுவான பலன் தான். உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலனுங்க, ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப உங்க விதிஜாதகம் தான் வேலை செய்யும். விதிஜாதகம் சொல்லுவாங்க, ஒரு பிறப்பு ஜாதகத்துல இந்த மூணு நட்சத்திரத்துல நீங்க பிறந்துருவீங்க. மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரம் பிறந்தவங்க பாருங்க, ஒரே மாதிரி தசாபுத்தி உங்க ஜாதகம் நடக்கவே நடக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தசாபுத்தி நடக்கும். உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் உங்க ஜாதகத்துல நல்லா இருக்குங்க, இந்த கிரகம் பலவீனமா இருக்குங்க, இந்த விஷயத்துல போங்க, இந்த விஷயத்துல போகாத. எதை வச்சு உங்க பிறப்பு ஜாதகத்தை வச்சு தசாபுத்தி வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்றோம், தயவு செய்து ஒரு பொது பலனை எடுங்க எடுங்கன்னு சொல்லி நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம் இதான் ரீசன். சில பேர் சொல்லுவாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க அப்படின்னா, தசாபுத்தியை பார்த்துட்டு பலன் எடுங்க, கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா 100க்கு 100% நீங்க பார்க்கலாம். இதுல கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசி இருந்து பாருங்க, மூன்றாம் இடத்துல ராகு பகவான், நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்றார், அடுத்து ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்றார் மிதுன ராசி, எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவான் சுக்கிர பகவான் சேர்ந்து சஞ்சாரம், ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான் கேது பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க சிம்மத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. கரெக்டா ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த புதன் பகவான் பெயர்ச்சியாகி ஒன்பதாம் பாவத்துக்கு சூப்பரா வந்து உட்கார்றாரு. குருவுடைய பார்வை, புத ஆதித்ய யோகம், சூரியன் ஆட்சி பெற்ற வருஷத்துல ஒரு அடி ஆட்சி பலமாகிறாரு. இது மிகப்பெரிய யோகம். விநாயகர் பிறந்த மாசம் ஆவணி மாசம். அப்ப இந்த மாசம் எல்லாமே உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். ஏன்னா உங்களுக்கு சூரிய பகவான் நட்பு கிரகம். எப்படி நட்பு கிரகம், நல்ல ஒரு கிரகம். அது இல்லாம சுயசாரம் வாங்கி இந்த குருவேற பார்வை, இது செம்மையான டைம் பாத்துங்க, விட்டுறக்கூடாது. உங்களுடைய தைரியத்தை மட்டும் விட்டுறக்கூடாது. தனுசு ராசிக்காரங்க எது வந்தாலும் சரி தைரியத்தை விட்டுறாம எது வந்தாலும் நம்மளால ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கையை மட்டும் உங்க மனசுக்குள்ள வைங்க, எல்லாமே வெற்றியா மாறும். யாருங்க கர்மா இல்லாத மனிதன்? எல்லாத்துக்குமே கர்மா இருக்குங்க. அந்த கர்மாவை எப்படி எதிர்கொள்ளணும், நம்ம ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்தை பார்த்து என்ன பரிகாரம் பண்ணா அந்த கர்மாவை எப்படி எதிர்கொண்டு ஜெயிக்கணும், இதை மட்டும் கரெக்டா யோசிங்க. அதான் தசா புத்தி. உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கிறாச்சா இது நடக்காது. ஏன்னா சில பேர் தனுசு ராசி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணும் அப்படிங்கிறீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தி பார்த்து கரெக்டா தூக்கி வைங்க, பலனை மாறாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் உங்களுக்கு வேற, இனிமே நடக்கக்கூடிய விஷயம் வேற வரணும், நல்ல அனுகூலமா வரணும். எல்லாரும் சொல்லுவாங்க அர்த்தாஷ்டம சனி நடக்குது கொஞ்சம் பாத்துக்கங்க, நாலாம் இடத்துல சனி இருக்கும்போது கொஞ்சம் பாத்துக்கணும்னு சொல்லுவாங்க. சனி பகவான் யாருக்கெல்லாம் இப்ப நல்லா இருக்கும் அவங்க எல்லாத்துக்குமே டாப்பா இருக்கும். அது இல்லாம குருவுடைய பார்வை ஸ்ட்ரைட்டா எங்கே பாக்குறாரு, அதாவது 11ஆம் இடத்தை பாக்குறாரு, அடுத்து உங்க ராசியை பாக்குறாரு, அடுத்து மூணாம் இடத்தை பாக்குறாரு. 3 7 11 எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் உங்களுக்கு வழக்கு முன்னாடி இருந்துச்சு தெரியுமா? ஒரு வருஷமா நீங்க படாதா பாடுபடுறீங்க. கடன் இருந்துச்சு, பகை இருந்துச்சு, எதிரி இருந்துச்சு, வம்பு இருந்துச்சு, வழக்கு இருந்துச்சு, வேலை உத்தியோக தடை இருந்துச்சு. கேட்டு பாருங்க எத்தனை பேருக்கு இருந்துச்சு மட்டும் பாருங்க. பொருளாதார வருமானம் எப்படி இருந்துச்சு கேட்டு பாருங்க. பூர்வீக சொத்தோ பூர்வீக இடத்துலயே பூமியில பிரச்சனை இருந்துச்சாங்க. நிறைய பேர் மருத்துவ செலவு ரீசெண்டா இப்ப எவ்வளவு பண்ணாங்க கேட்டு பாருங்க. கண்டிப்பா ஆமாங்கப்பாங்க இருந்திருக்கும். தனுசு ராசி நிரந்தரமா வேலை கிடைச்சிருக்காரு. நிரந்தரமா நிறைய பேர் வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் வேலை கிடைக்காம எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா? கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. வேலை உத்தியோகத்துல மேல் அதிகாரிட்ட எத்தனை பேர்ட்ட பிரச்சனை பார்த்தாங்க தெரியுமா? இப்ப ரீசெண்டா ஒரு மாசமா கேட்டு பாருங்க, ஆமா ஆமாங்க. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எத்தனை பேருக்கு தடைன்னு கேட்டு பாருங்க, ஆமா ஆமாங்க. பெருங்கொண்ட பணத்தை ஒரு இடத்துல பணத்தை கொடுத்துட்டே அந்த பணத்தை கேட்டா இங்க ஒரு பிரச்சனை வருது, இப்ப ரீசெண்டா 2 மாசமா பாருங்க, கேட்டு பாருங்க, ஆமா ஆமாங்க. ஆடி மாசம், வைகாசி மாசம், ஆடி மாசம் கேட்டு பாருங்க, ஆனி மாசம் ஆடி மாசம் கேட்டு பாருங்க, கண்டிப்பா அந்த இதுக்கான பிரச்சனை இதுக்கு முன்னாடி நடந்திருக்கும், நடந்திருக்கணும். இந்த கிரகத்தோடைய அமைப்பு இருக்கும்போது யாருக்கெல்லாம் தசாபதி சரியில்லை இந்த மாதிரி பிரச்சனை சந்திப்பாங்க. ஏன் படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் சரியா இருந்திருக்காது. திருமணத்துல ஒரு சில பேர் கண்டிப்பா பிரச்சனை இல்லாம இருக்க முடியாதுங்க. நண்பர்கள் கூட்டாளி ஒண்ணு, நண்பர்கள்ட்ட திருமண பிரச்சனை இருந்தா திருமண வாழ்க்கையில பிரச்சனை இல்லை, திருமணத்துல பிரச்சனை இருந்தா நண்பர்கள்ட்ட பிரச்சனை, ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு கை வச்சுட்டே இருப்பார். பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர், அவச்சொல், ஒரு தடை தடுமாற்றம், இது மாதிரி நிறைய பேர் பார்த்திருப்பாங்க. இதெல்லாம் நடந்துச்சு தனுசு ராசியை பொறுத்தவரை. படிப்பு கல்வியில் ஒரு மந்தமான தன்மை, அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறாங்க, ஆனா ரிசல்ட் இல்லை, எனக்கு அரசாங்க வேலை கிடைக்குமா இல்லை, என் ஜாதகத்துல இருக்கா இல்லையா, நிறைய பேர் ஒரு குழப்பத்துல இருக்காங்க. தயவு செய்து சொல்றேன், அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. யாரோட லக்னத்துல சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் முயற்சி பண்ணி பாருங்க, அரசாங்க வேலை இப்பைக்கு வரும். என்ன காரணம் தெரியுமா? உங்களுடைய மனைவியோ இல்ல கணவனோ யாருக்காச்சும் ஒருத்தருக்கு அரசாங்க வேலை வரும் பாருங்க. இப்ப குடும்பத்துல இருக்கீங்கன்னா மனைவியோ கணவனோ, இது ரெண்டு இந்த பாயிண்டை புரிஞ்சுக்கணும். மனைவியோ கணவனோ யாருக்காச்சும் ஒருத்தருக்கு அரசாங்க வேலை வரும். ஏன்னா சூரியன் புதாதித்ய யோகத்துல ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, இந்த ஆவணி 14க்கு அப்புறம் நம்ம சொல்லக்கூடிய பலன் உங்களுக்கு கரெக்டா இருக்கும். கண்டிப்பா அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றாங்க, அதுக்கப்புறம் முயற்சி பண்ணி பாருங்க, ரிசல்ட்டை மட்டும் பாருங்க, சூப்பரா இருக்கும். அரசியல்வாதிகளும் சரி சூப்பரா இருக்கும். மாணவ மாணவி படிப்புக்கு படிக்கக்கூடிய மாணவ எல்லாம் பாருங்க, படிப்பு கல்வி எல்லா குழந்தைக்குமே நல்ல ஒரு படிப்பு படிப்பாங்க. அது மருத்துவ படிப்பா இருக்கட்டும், இல்லை எலக்ட்ரிக்கல் படிப்பா இருக்கட்டும், இல்லை கெமிக்கல் படிப்பா இருக்கட்டும், எந்த துறை படிப்பா இருக்கட்டும், படிப்பு கல்வியில பெரிய லெவலுக்கு வரக்கூடிய காலம் வந்து ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பா அந்த வாய்ப்பு அதிகமா இருக்கு, விட்டுற வேண்டாம். அதே மாதிரி பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ், அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து கண்டிப்பா பிரச்சனை இல்லாம இருக்காது. இருந்திருக்கும் இல்லை இருக்கும். ஆனா வழக்கு பிரச்சனை ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் வழக்கு முடியும் பாத்துங்க. ஏன்னா புத ஆதித்யம் சொன்னால வருஷத்துல ஒரு வாட்டி தான் சூரிய பகவான் ஆட்சி பலம் ஆகிறார். புதன் வந்து போய் சந்திக்கும் போது 7ஆம் இடம் தான் வழக்கு, 10ஆம் இடம் தான் உங்களுடைய மாமனார் மாமியார் உறவு. அடுத்து பூர்வீக சொத்து அவர் நேரம் எங்கே பாக்குற, 3ஆம் இடத்தை பார்த்து நேரம் 5ஆம் இடத்தை எந்த கிரகம் இருக்கு, 5 கூட யாரு, செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்துல இருந்து நேரம் 4ஆம் இடத்தை போயிட்டு வீடு இடம் மூவியை பாக்குறாரு. அப்ப ஏதோ ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனையை அவர் சரி பண்ண போறேன்னு சொல்லி கண்டிப்பா காட்டுறாரு. அப்ப அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல உள்ள வழக்குகள் உடைப்படும், நல்ல ஒரு பிரச்சனை சரியாகும். இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். அதுக்கான நேரம் பக்கவா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் கடன் பிரச்சனை, நிறைய பேருக்கு எத்தனை பேர் கடன் மட்டும் கேட்டு பாருங்க, அவ்வளவு பேர் கடன் வாங்கியிருப்பாங்க. கண்டிப்பா கடன் இருந்திருக்கணும். அந்த கடன் சும்மா இப்ப குறையும். எதனால கடன் சுமை குறையும்? என்ன காரணம்? 6ஆம் வீட்டு 8ஆம் வீடு தான் விபரீத ராஜயோகம். கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகத்துல இந்த சுக்கிர பகவான் அமைந்ததால் கண்டிப்பா அந்த கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை தீரும். வேலை வெளிநாட்டுக்கு எத்தனை பேர் முயற்சி பண்றீங்க, எத்தனை பேர் ப்ரொமோஷன் காண்டி வெயிட் பண்றீங்க, அவங்க எல்லாம் ப்ரொமோஷன் வெயிட் பண்ணுங்க. வேலை உத்தியத்துல பெரிய அளவுக்கு ப்ரொமோஷன் நீங்க போக போறீங்கன்னு சொல்லி காட்டுது. இப்படி வேலை உத்தியத்துல பயங்கரமான ஒரு ப்ரொமோஷனை பார்க்க போறீங்க. அது வெளிநாடோ வெளியூரோ எங்கேயோ எங்க இருந்தாலும் சரி, வேலை உத்தியத்துல நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் பர்ஃபெக்டா வேலை செய்யுது. அரசாங்க வேலைக்கும் சரி, அரசு மூலம் அனுபவம் சரி, நல்லா இருக்கும். அதே மாதிரி எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும் பாத்துக்கோங்க. நான் சொன்னல விபரீத ராஜயோகம், இந்த புதாதித்ய யோகமும் ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த விபரீத ராஜயோகமும் கண்டிப்பா யார் ஜாதகத்துல நல்ல திசாபத்தி இருக்கோ அவங்களுக்கு மட்டும் கண்டிப்பா வேலை செய்யும்.
அதே மாதிரி பாருங்க, இப்ப நிறைய பேருக்கு சார்ந்த விஷயம் திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்கிரும். ஏன் திருமண தடை நீங்கும்? புதன் பகவான் 9ஆம் இடத்துக்கு வந்தா திருமண தடை நீங்க தான் போகும். ஆவணி 14 அப்புறம் எத்தனை பேருக்கு திருமணம் முடியும் மட்டும் பாருங்க. ஆவணி 11 12 இந்த டேட்டில கல்யாணத்தை பண்ணிடுவாங்க. இதான் பொண்ணு, இதான் மாப்பிள்ளை, குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைச்சிரும். இந்த தடையே கிடையாது. குழந்தை பாக்கியம் பர்ஃபெக்டா நம்ம எழுதியே கொடுக்கலாம். ஏன்னா செவ்வாய் கேதை விட்டு தாண்டி வந்துட்டார் 5ஆம் வீட்டு அதிபதி. கண்டிப்பா குழந்தை பாக்கியத்தை கொடுக்க தான் பார்ப்பார் அவர். அப்ப குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்து, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும் பாத்துங்க. எந்த ஒரு தடையும் வராது. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. இரும்பு சம்பந்த வேலை, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, mechanical, share marketing, commission agency இது எல்லாமே சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். இது எல்லாமே பக்கா வேலை செய்யுது. யாருக்கு? தனுசு ராசிக்கு. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டு எல்லாருக்கும் நிறைய பேர் லாட்ரி யோகம் எடுக்கிறவங்க தயவு செய்து எடுக்குங்க. கண்டிப்பா அடிக்க போது பார்த்துக்குங்க, கண்டிப்பா அடிக்கும். என்ன காரணம் தெரியுமா? புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து நேரா எங்கே பார்ப்பாங்க? 11ஆம் வீட்டு அதிபதி 2ஆம் இடத்தை பார்ப்பாங்க. புதனும் சுக்கிரனும் பார்வை ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்குள்ள விழுந்துகிட்டே இருக்கு. ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் அடிக்கும் பார்த்துக்கோங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய வேண்டாமா, ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு ஒரு வெற்றி கொடுப்பார். விளையாட்டு துறையெல்லாம் சூப்பரா இயங்கும் போது பாத்துங்க. இப்ப நட்சத்திரம் பார்க்கும் முதல் நட்சத்திரம் இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்போதுமே சரி, எந்த வேலையும் நீங்க இவங்கள்ட்ட சொல்லிக் கொடுக்க வேணாங்க. பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் பயங்கரமா இருக்கும். எப்படி பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் பயங்கரமா இருக்கும். ஒரு வேலை கொடுத்தா அதை நச்சுன்னு புரிஞ்சுப்பாங்க. எனவே பாருங்க, இயற்கையான ஒரு விஷயம், நல்ல விஷயம், அரசாங்கம், அரசியல், மருத்துவம், இந்த துறை எல்லாமே இயங்க போது, அதுவும் ஏதோ ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க இந்த மாசத்துல மட்டும் பாருங்க. மூல நட்சத்திரம் எழுதி பார்த்து கண்டிப்பா மூவ் பண்ணீங்கன்னா எது சம்மந்தம் மூவ் பண்ணாலும் சரி, எந்த காரியமும் சரி, உங்களுக்கு வெற்றி நல்லா இருக்கும் பாருங்க. உடம்பு ஆரோக்கியம் சரி, வேலையும் சரி, உத்தியோகம் சரி, திருமணமும் சரி, ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நல்ல காரியங்கள் இந்த மாசம் ஃபுல்லாவே உங்களுக்கு இருக்கும். பயப்பட வேண்டாம். மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க லைஃப்ல சூப்பரா இருக்கும். அடுத்து புராணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும் ரொம்ப தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போறவங்களும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க எல்லாமே டோட்டலா மாறுது. அதாவது புராணத்துல பிறந்தவங்க நல்லா டோட்டலா உங்களுக்கு சூப்பரான ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கலைத்துறை, இசைத்துறை நல்லா சூப்பரா இருக்கும். படிப்பு, கல்வி எல்லாம் நல்ல ஒரு மாற்றங்கள், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பதவி எல்லாமே ஒரு வெற்றி பதவி வரும். ஏன்னா புராணத்துல பிறந்தவங்க செம்மனையான நேரம் வருது பாருங்க. இனிமேதான் உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றமே உங்களுக்கு வேலை செய்யும். பூராடத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரான ஒரு நேரம் வருதுங்க. ஏன்னா வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஏன்னா நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க மட்டும் எப்போதுமே இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, இனிமே உங்க பக்கம் தான் வெற்றி. உத்திராடத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது. அரசாங்கம், அரசியல், வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், ஆனா ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க இந்த மாசத்துல பாருங்க. ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் எத்தனை பேர் அரசாங்க வேலை மட்டும் வாங்குவா மட்டும் பாருங்க. அரசு முன் அலுவலகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகள் இல்லாம மட்டும், வீட்டுல சுபகாரியம், சுப செலவு, குழந்தை பாக்கியம், இது எல்லாமே பர்ஃபெக்ட் அமையும். திருமண பேச்சு எல்லாமே பக்காவா அமையுது பாத்துக்கோங்க. உத்திராடத்துல பிறந்தவருக்கு எந்த ஒரு தடையும் வராது. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. வரக்கூடிய ஆவணி மாத பலன் தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.